மஞ்சு, நீ நிராதரவா நிக்கிற நிலையை தெரிஞ்சுக்கிட்டு உன்னை பயன்படுத்திக்கிட்ட மாதிரி இருக்கு எனக்கு. என் உணர்ச்சிகளுக்கு நான் உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டேன். மஞ்சு, இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியல.
எதுக்கு இப்படி எல்லாம் நினைச்சு குழம்பிட்டு இருக்கீங்க? எதுக்கும் வளைஞ்சு கொடுக்க கூடியவன்னு என்ன பத்தி தப்பா நினைச்சிருவீங்களோ நான்ல பயந்துகிட்டு இருந்தேன். நான் இஷ்டப்பட்டு தானே சம்மதிச்சேன். எதுக்கு இதுக்கு மன்னிப்பெல்லாம்? என்கிட்ட இவ்வளவு உரிமை எடுத்துக்கிட்டது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
என்ன சொல்ற மஞ்சு?
நான் எடுத்துக்கிட்ட முடிவுக்கு இது ஒரு ஆரம்பமா நினைக்கிறேன். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
மஞ்சு.
அது வரைக்கும் I'm going to keep you in silence. இவரே என் ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க.
நிச்சயமா ஃப்ரெண்டு தாமா. இல்லைன்னா பைத்தியக்காரி மாதிரி தன்னந்தனியா வீட்டுக்கு வந்தவகிட்ட தப்பா நடந்துக்காம தகப்பங்கிட்ட ஒப்படைச்சிருக்கானே, இவ ஃப்ரெண்டு தானே?
சார், வெளியில டாக்ஸி வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. இந்த நாள்ல உன்ன மாதிரி ஒரு நல்ல பையனை பாக்குறது ரொம்ப கஷ்டம். லைக் ஏ ட்ரூ கிறிஸ்டியன் நீ நடந்துகிட்டு இருக்க. நீ செஞ்ச உதவிக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே புரியல. உன்னை நான் கையெடுத்து கும்பிடுறப்பா.
என்ன சார் இது? மஞ்சு என் சிஸ்டர் மாதிரி.
தங்கச்சியா தங்கச்சி அப்படியே செருப்படுத்து அடிச்சுக்கணும் போல இருந்தது. You know, அவன் தங்கச்சின்னு கூப்பிடாம தேவடியான்னு கூப்பிடுறதான கூட I wouldn't have bothered. ஒரு நிமிஷம் எனக்கு ஒண்ணுமே புரியல. எங்க இருக்கோம், என்ன பண்றோம், எங்க பார்த்தாலும் ஒரே அசிங்கம் ஆபாசம். என்ன சுத்தி ஒரே பொணத்து நிக்கழகா. பட் you know, நான் பயப்படவே இல்லை. I was not scared. என்ன பத்தி அவன் என்னென்னவோ பேசினான். Of course நானும் பேசினேன். But I came to a decision. எதா இருந்தாலும் மூக்க உறிஞ்சிட்டு மூலையில நிக்க கூடாது, எதிர்த்து நிக்கணும்னு.